ரோகிணிக்கு ஒரு சரியான ஆப்பு, ஒரு சரியான தண்டனை சீக்கிரமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் எதோ நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படின்னா, கிரிஷை தத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி ரோகிணியோட அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே போனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைப்பா இதெல்லாம் இப்போதைக்கு முடியாது, எனக்கும் ஒரு பொண்ணு இருக்குது, அவகிட்ட கேட்டு தான் இந்த விஷயம்னாலும் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம முத்து மீனா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இதுக்கப்புறம் வர்ற கதை. இவங்க வீட்டுக்கு போய் கேட்டதை உடனே ரோகிணியோட அம்மா ஃபோன் பண்ணி நம்ம ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்தாங்க, அவங்க கேட்ட காரணங்கள் எல்லாம் சரியாக இருந்தது, உன்னை விட குழந்தை அவங்க நல்லா வளர்ப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணியை கம்பேர் பண்ணும்போது இவங்க எவ்வளோ தூரத்துக்கு பெட்டர் அப்படின்றது அவங்களுக்கு புரியுது. அதனால தான் ரோகிணிகிட்ட சொல்கிறாங்க, நம்ம அந்த குழந்தையை கொடுத்துருவோம், நீ இதுக்கப்புறம் வளர்க்க மாட்ட, உன்னால் முடியாது, ஏன்னா நீ எவ்வளோ நாள் கழிப்ப, நான் வந்து பிரச்சனையை சமாளிச்சிடுவேன் சமாளிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்க, ஆனால் நீ அதற்காக ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்த மாதிரி தெரியல, அதனால நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கிருஷா அவங்க கிட்ட தத்து கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்கதான் ரோகிணிக்கு உடுக்கடிக்க ஆரம்பிக்குது. என்னம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அந்த பாட்டிட்ட வந்து கத்துறாங்க. அந்த பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பார், இவ்வளோ நாள் வரைக்கும் நான் தான் அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்கேன், நான் வந்து இது உன் குழந்தை அப்படின்னு சொன்னா மட்டும்தான் இந்த ஊர்ல உள்ளவங்க நம்புவாங்க, இந்த ஊரில் உள்ள எல்லாருக்கும் அது உன் குழந்தை அப்படின்னு சொல்லி தெரியும், நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னா யாருக்குமே எதுவுமே தெரியாது, ஸோ நான் சொல்கிறத நீ கேட்குற, நான் சொல்கிற விஷயங்கள் தான் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இதுதாங்க ரோஹிணிக்கு வந்து பயம் வந்துருச்சு, ஒருவேளை நம்மளோட குழந்தையை எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றது அவங்க நல்லா தெரிஞ்சு, இது நேரடியாக நம்மளால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது, ஆனால் இதை யார் மூலியமாக கொண்டு போனால் இந்த விஷயத்தை தடுக்கலாம் அப்படின்றத முடிவு பண்ணி இந்த விஷயத்தை அப்படியே கொண்டு போய் யார்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா விஜயா கிட்ட சொல்கிறாங்க. விஜயா கிட்ட இவங்க வேற மாதிரி சொல்கிறாங்க, அத்தை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது விஜயா சொல்லு என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? ஆமாம், அந்த குழந்தையை தத்தெடுக்கணும் அப்படின்னு தானே அதை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு என்ன வந்ததுமா, அவங்க எதையோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம போய் ஏதாவது கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, இந்த பிரச்சனை நமக்கு தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்ல, இல்லத்த இது சரி கிடையாது, நாளைக்கு இதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் தெரியுமா, என்னென்ன பக்க விளைவுகள்லாம் வரும் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களா சில கற்பனைகளை சொல்கிறாங்க. நாளைக்கு இந்த குழந்தைய வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் ஒரு பகுதியை நீங்கள் அந்த குழந்தைக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பயம் காட்டுறாங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாம், அதை வந்து அவங்க முதல் குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, அப்போ அந்த குழந்தைக்கும் நீங்கள் வந்து பங்கு கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த வீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒவ்வொரு விஷயமா சொல்லி பயம் காட்டுறாங்க. நாளைக்கு அந்த குழந்தை வந்துருச்சுன்னா என்னோட குழந்தையா இருக்கட்டும், சுருதியோட குழந்தையா இருக்கட்டும், இவங்க எந்த குழந்தைக்குமே உரிமை இருக்காது, அவங்க குழந்தை அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், இதெல்லாம் சரி கிடையாதத்தை நீங்கள் தான் பார்த்து ஏதாவது செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயாவுக்கு வந்து கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம்மா நீ சொல்கிறது சரிதான், இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் எல்லாரும் முன்னாடி நின்றுக்கிட்டு, இங்கே பாரு அந்த குழந்தை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களாம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டீங்க, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க ரோஹிணி அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கணும், அப்படி நடந்துக்கிட்டு இருந்தால் தான் தான் தப்பிக்க முடியும் அப்படின்றதுல ரோஹிணி ரொம்ப குறியா இருக்கிறாங்க.
விஜயா இப்படி சொல்லவும் முத்து டக்குன்னு கேட்குறாரு, நாங்கள் தத்து எடுக்க போகிறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்ககிட்ட வந்து நாங்கள் ஏதாவது சொன்னோமா, இல்லை ஏதாவது கேட்டோமா, இல்லை உங்களை ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொன்னோமா? அந்த மாதிரி நாங்கள் எதுவுமே சொல்லலை. அப்புறம் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அது வரைக்கும் ரொம்ப நல்லது, நீங்கள் தேவையில்லாமல் எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம விஜயா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டோட ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி நான் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன், அந்த ரூல்ஸ் படி தான் நீங்கள் இங்கே இருக்கணும்னா இருங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போய் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க. அங்கே வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா நான் கேட்க போகிறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அது வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல முத்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் சொல்கிறது சரியே கிடையாது அப்படின்ற மாதிரி முத்து மட்டும் கிடையாது, சுருதியாக இருக்கட்டும் ரவியாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் யாருக்கு ஃபேவராக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கே நல்லா தெரியும். எது நியாயமோ அது பக்கம் தான் இவங்க நின்று பேசுவாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் எல்லாத்தையும் நீங்கள் பேசுறது சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சுருதியும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. சுருதி கிட்ட வந்து சுமார் சுருதி, உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ சின்ன பிள்ளை அப்படின்ற மாதிரி சுருதியை சொல்கிறாங்க. ரவி இருந்துக்கிட்டு, அம்மா அவன் என்னமோ பண்ணணும்னு நினைக்கிறான், பண்ணிட்டு போட்டு நமக்கு என்ன வந்தது, நம்ம கிட்ட வந்து எந்த பிரச்சனையும் அவன் சொல்லலை, அது அவனோட விருப்பம், அது பண்ணக்கூடாது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம ரவி சொல்கிறாரு. ஸோ இப்படியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாருமே நம்ம விஜயாவுக்கு எதிராக தான் நிற்கிறாங்க, இன்க்ளூடிங் அண்ணாமலை தான். அண்ணாமலையும் அதே விஷயத்த சொல்கிறாரு. விஜயா அவனுக்கு என்ன தோணுதோ அவ பண்ணிட்டு போட்டோன்னு இந்த விஷயம்லாம் தலையிடாத, அவங்கள இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது, உனக்கு ரைட்ஸ் கிடையாது, அதனால நீ இந்த விஷயத்த சொல்லாத செய்யாத அப்படின்ற மாதிரி அவர் எவ்வளவோ சொல்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா விஜயா கேட்கல. விஜயாவை பொறுத்த வரைக்கும் என்ன ரோகிணி சொல்லி கொடுத்த விஷயங்கள் மட்டும்தான் அவங்க மைண்டுக்குள்ளே இருக்குது. ஒருவேளை அந்த பிள்ளை வந்துருச்சுன்னா நம்ம வீட்டில் வேறு எந்த பிள்ளைக்கும் இங்கே மதிப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதனால அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒருவேளை அதுதான் உண்மையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இப்போ அவங்க ரொம்பவே பயப்படுறாங்க. அதனால இந்த குழந்தை வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுதான் ரோஹிணியோட பிளான். ரோஹிணி என்ன நினச்சி இந்த விஷயங்கள் பண்ணாங்களோ அவங்களுக்கு சாதகமாக தான் இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் எதற்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அளவு கொண்டு வந்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முத்து மீனா இவங்களுக்குமே கொஞ்சம் அப்செட் ஆயிடுச்சு, என்னடா இது இவங்க இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ஒரு நல்ல விஷயம், ஒரு குழந்தை வந்து அனாதையாக இருக்குது அப்படின்றதுனால தத்தெடுக்கிறது நல்ல விஷயம். ஆனால் விஜயாவுக்கு வந்து சொத்து முக்கியம் அப்படின்றதுனால அவங்க இந்த பிரச்சனையை வேற மாதிரி டீல் பண்ணி வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கெல்லாம் காரணம் ரோஹிணி அப்படின்ற விஷயம் யாருக்கும் தெரியாது. ரோஹிணி அவங்கள ஏற்றி விட்டுட்டு அவள் அமைதியாக இருந்துக்கிறா. அவள் வந்து எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே அமைதியாக அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. மற்றபடி பார்த்தீங்கன்னா விஜயா தான் அவளுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜயாவுக்கு சப்போர்ட்டுக்கு வரல. எங்கே நம்ம போனோம் அப்படின்னா நம்மளோட வேஷம் கலைஞ்சிருமோ அப்படின்ற பயம் நம்ம ரோஹிணிக்கு இருக்குதுன்றதுனால அவங்க வந்து தலையிடலை. அதே மாதிரி சுருதி எனக்கு எதுவும் தெரியாது, இது என்னோட பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒதுங்கிட்டாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, மீனா முத்து சொல்கிற விஷயம் செய்கிற விஷயம் சரியாக தான் இருக்குது, இதில் வந்து தப்பு கிடையாது, அந்த பையன் பாவம் ரொம்பவே கஷ்டப்படுறான், இது வந்து ஒரு சின்ன உதவி மாதிரி தான், நாளைக்கு அந்த பையன் வளர்ந்து வந்தான் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பேரை சொல்லுவான் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க.
ஆனாலும் விஜயாவுக்கு வந்து எதுவுமே ஏறல. அண்ணாமலையும் எவ்வளோ சொல்லி பார்த்தாரு, அதுவும் பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு ஏறல. விஜயாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. யார் சொல்கிறதையும் தான் கேட்கக்கூடாது, தான் என்ன சொல்கிறனோ அதை தான் இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கேட்கணும் அப்படின்றதுல இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க. அதில் ஒரு பகுதி தான் இது அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க நினச்ச விஷயம் நடக்கணும் அப்படின்றதுல அவங்க என்னென்ன பண்ணணுமோ அந்த எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பகுதி தான் இது அப்படின்னு கூட சொல்லலாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, ஏன்னா இனி அடுத்தடுத்து பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனை வந்து இதோட முடியலை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. இதை ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது கொண்டு வர மாட்டாங்க. இந்த பிரச்சனை இதோட முடிச்சிருவாங்க. ஏன்னா இது நல்லாவே தெரியும், இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா இது வந்து அடுத்தவங்களோட குழந்தை, அவங்க இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது, அந்த பொண்ணு உயிரோட தான் இருக்குது அப்படின்றதுனால அந்த குழந்தைய தத்தெடுக்கிறதுல நிறையா சிக்கல் இருக்குது அப்படின்றதுனால இப்போதைக்கு அந்த குழந்தையோட தத்தெடுக்கணும் அப்படின்றத பேச்சை விட்டுருவாங்க. இனி அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி மேலே வந்திருக்கிற சந்தேகம். அதுதாங்க இங்கே முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ரோஹிணி மேலே இப்போ மனோஜுக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகம் ஒன்று வந்திருக்குது. ரோஹிணி நம்மக்கிட்ட நடிக்கிறாளோ இல்லை பொய் சொல்கிறாளோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்திருக்குது. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக அவங்க பண்ண விஷயங்கள் வந்து மனோஜுக்கு வந்து பிடிக்கலை. மனோஜுக்கு வந்து ஒரு நெருடலாகவே இருக்குது, இவ நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாளோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்குது. ஸோ அந்த எண்ணம் உண்மையும் கூட. ஏன்னா அவருக்கு எண்ணம் வர்றது தப்பு கிடையாது, அதை வந்து உண்மைதான். அவங்க வந்து அந்த விஷயங்கள் தான் பண்ணுறாங்க, ஏமாற்ற தான் செய்கிறாங்க. ஆனால் ஏமாற்றிட்டு நடிக்கிறாங்க, எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி நடிக்கிறாங்க. இப்போ மனோஜ் வந்து அந்த விஷயத்தை பிடிச்சிட்டாரு. ஒருவேளை ரோஹிணி மேலே இன்னும் சந்தேகம் அதிகமாகுது அப்படின்னா இன்னும் பார்த்தீங்கன்னா எபிசோட் செம்மையாக களைகட்டும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க நினச்ச விஷயங்கள் சரி, நினைக்காத விஷயங்கள் சரி, பயங்கர ஒரு ட்விஸ்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரோஹிணி இப்போ வரைக்கும் தன்னை பற்றின விஷயங்கள் யாருக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மனோஜுக்கு சந்தேகம் வந்தது கூட இன்னும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல, மனோஜுக்கு வந்து தன் மேலே சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் கூடிய சீக்கிரம் தெரிய வரதான் போகுது, மனோஜ் அவங்கள சந்தேகப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஏதாவது ஒரு தன்னை பற்றி யாராவது சந்தேகப்படுறாங்க, என்ன தன்னை யாரும் நம்பலை அப்படின்னா ரோஹிணி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? உடனே வந்து அழுது ஒரு சீனை போட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனைன்னு ஒன்று வந்தாதான் தான் யார், தன்னை பற்றின விஷயங்கள் என்ன அப்படின்றத யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்றது அவங்களோட ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவாங்க, அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்க பண்ண தான் போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஆனால் மீனா முத்து அவங்க எடுத்த முடிவில் ரொம்ப தைரியமாக இருந்து உறுதியாக இருந்து நாங்கள் இந்த விஷயத்தை பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டோம், இந்த விஷயத்தை பண்ண தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. இதே மாதிரி அவங்க எப்பயும் போல் ஸ்ட்ராங்காக ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தாங்க அப்படின்னா ரோகிணியால் கிட்ட கூட நெருங்க முடியாதுங்க. அதுதான் நமக்கு வேணும். ஏன்னா ரோகிணியோட இம்சை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு டார்ச்சர் பண்ணுற மாதிரி மென்டலி டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரோஹிணிக்கு ஒரு சரியான ஆப்பு வைக்கணும். அதற்கு யார் சரியான ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா முத்து, இவங்க தான் ஒரு சரியான ஆளாக இருப்பாங்க.
அதனால இவங்க அடுத்தடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ரோஹிணி வந்து லேஸ் பட்டவ கிடையாது. எங்கே எப்போ யாரை எப்படி கவுக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா தெரிஞ்ச ஒரு பொண்ணு அப்படின்றதுனால இவ கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்து அந்த பையனுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், அந்த பையனுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்ததெல்லாம் ஓகே தான். ஆனால் ஒரு சின்ன நல்ல விஷயம் பண்ணணும்னாலும் ரோஹிணியை தாண்டி தான் இவங்க எல்லா விஷயமும் பண்ணுற மாதிரி இருக்குது, பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன தப்பு இல்லை இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் டக்குன்னு அவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீனாவையோ முத்துவையோ ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒரு ஆளை கோர்த்து விட்டுட்டு அவங்க நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. அப்போ தான் இந்த பிரச்சனை நம்ம கிட்ட வராது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அதை வச்சு தான் அவங்க இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஸோ இவங்க வந்து சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா அதில் உள்ள யாரை இன்வால்வ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா ரோஹிணியை இன்வால்வ் பண்ணாமல் இருக்கணும். இன்வால்வ் பண்ணாமல் இருக்கிறது தான் இவங்களுக்கு பெஸ்ட்டு அண்ட் வந்து அவங்களுக்கு சேஃப் கூட. இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ரோஹிணி என்ன பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்த கோர்த்து விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆகுறதுக்கான வழியை தான் பார்ப்பாங்க. அதனால இந்த பிரச்சனை இதுக்கு வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது, இது வந்து முடிவு கிடையாது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. இந்த பிரச்சனை இதுக்கு மேலே பெருசாகாமல் இருக்கணும் அப்படின்னா ரோஹிணியை இந்த விஷயத்தில் தலையிடாமல் பார்த்துக்கிறணும். அது போக ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்றத இவங்க கவனிக்கணும். அப்படி கவனிச்சா மட்டும்தான் ரோஹிணி அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரும். இல்லை அப்படின்னா ரோஹிணி பாட்டுக்கு அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு கெடுதல் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ வரைக்கும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தான் நல்லா இருக்கணும், தனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்க. கிருஷ்ண பற்றி அவங்க யோசிச்சதே கிடையாது. அவங்க அம்மாவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. ஏம்மா நீ வந்து கிருஷ்ண பற்றி நீ யோசிச்சதே கிடையாது, எனக்கு தெரிஞ்சு மீனா முத்து அளவுக்கு கூட நீ யோசிச்சது கிடையாது, அவங்க யோசிக்கிற அளவுக்கு கூட நீ யோசிச்சது கிடையாது, அவங்க எவ்வளோ தூரத்துக்கு யோசிக்கிறாங்க தெரியுமா அவனை பற்றி அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் அவங்களே சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி என்ன பண்ண போகிறாங்க நம்ம முத்து மீனா? ஏன்னா இவ வந்து அவ்வளோ ஈஸியாக ரோகிணி வந்து இதற்கெல்லாம் சம்மதிக்க மாட்டான், கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை படுவா. இப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணியோட அம்மா அவளை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாரு, நான் சொன்னதை நீ கேட்கல அப்படின்னா உன்னை பற்றின விஷயங்களை நான் வெளியே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி ரோகிணியோட அம்மா இப்போ மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் இங்கே ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ வரைக்கும் ரோகிணி தான் எல்லா விஷயத்தையும் சொல்லி சொல்லி மிரட்டிக்கிட்டு இருந்தான். இப்போ ரோகிணியோட அம்மா மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாரு, நான் சொன்னாதான் தெரியும் இது உன்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீ சொல்லாத அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இங்கே ரோஹிணிக்கு சில பிரச்சனைகள் நடக்க போகுது. ஏன்னா ரோஹிணி இதுக்கப்புறம் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயம் இருக்க தான் செய்யுது, எங்கே தன்னோட குழந்தைய வாங்கிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜும் வேணும் தன்னோட குழந்தையும் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. இப்போ அந்த குழந்தை யார்கிட்ட இருக்குது? மீனா அண்ட் முத்துக்கிட்ட தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க கண்பட அவங்களுக்கு முன்னாடி தான் இருக்க போகுது. அது கூட அவங்களால ஜீரணிச்சிக்க முடியல. இல்லை இவங்க அந்த குழந்தைய வாங்கக்கூடாது, நான் அந்த குழந்தைய சும்மாவாவது வச்சிருப்பேனே தவிர அந்த குழந்தை நல்லா இருந்துடக்கூடாது, அதே மாதிரி இவங்க கைக்கும் கிடைச்சிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக சில விஷயங்கள் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா நிச்சயமாக மீனா முத்து இவங்க எடுக்கிற விஷயத்தால மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ எது எப்படிவங்க இதுக்கப்புறம் எபிசோட் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங்.